Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐசிஎஃப் ரேக்கில் இயங்கிட்டு இருக்கு. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா, காட்பாடியிலேருந்து விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர், திருவாரூர்லேருந்து காரைக்குடி. இந்த இது வந்து இப்போ ஐசிஎஃப்பில் இயங்கிட்டு இருக்கு. வருகிற பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இப்போ விழுப்புரத்தில் இந்த ரயில் எத்தனை மணிக்கு கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டரை மணிக்கு கிளம்புற வண்டி மயிலாடுதுறைக்கு அஞ்சரை மணி வாக்கில் வருது. அதே ரயில் ஆறு பதினஞ்சுக்கு மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூருக்கு போகுது. அடுத்த நாள் இந்த வண்டி திருவாரூர் வந்து காரைக்குடி போகுது. இப்போது ரேக் ஷேரிங் முறையில் மாற்றுறாங்க. இப்போ இது ஐசிஎஃப் ரேக்கில் இயங்கிட்டு இருக்காரு. விழுப்புரம், மயிலாடுதுறை, மயிலாடுதுறை திருவாரூர் வரைக்கும் இயங்கிட்டு இருக்கிற வண்டியை மெமுவாக மாற்றுறாங்க. என்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல். ஸோ ரேக் ஷேரிங் முறையில் மிகவும் இது மாற்றப்படுகிற ரேக் ஷேரிங் எப்படி மாற்ற இப்போ எப்படி கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியிலேருந்து காட்பாடி, காட்பாடியிலேருந்து விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர். ஸோ இதோடு முடிஞ்சது. இப்போ திருவாரூர் காரைக்குடிக்கு புது ரேக் ஷேரிங் முறையில் பன்னெண்டு ஒன்று பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இயங்கும். இந்த ரயில் இப்போ போகிற ரயில் விழுப்புரத்துலேருந்து போகிற ரயில் மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறை வந்து அடுத்த நாள் வந்து திருவாரூர் வந்து திருவாரூர் காரைக்குடிக்கு போகும். இனிமேட்டு காரைக்குடிக்கு இந்த ரேக் ஷேரிங்கில் டோட்டலாகவே மாற்றிட்டாங்க. ஸோ பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் விழுப்புரத்தில் மதியம் ரெண்டு முப்பதுக்கு புறப்படுற வண்டி பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மெமு ரயில்களாக மாற்றுறாங்க. எட்டு பெட்டி மெமு ரயில் சேவையாக இது இயக்கப்பட போகிறது. ஸோ இதை வந்து இனிமேட்டு இது அப் டு திருவாரூர் வரைக்கும் அந்த ரயில் போகும். அதனால் இது மெமு ரயில்களாக எட்டு பெட்டியில் கொண்ட மெமு ரயிலாக இயக்கப்படுகிறது. இதோட மெயின்டெனன்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆவடியில் மாற்றுறாங்க. ஸோ இப்போ எப்படி கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, Tirupati to Katpadi, Katpadi to Villupuram, Villupuram to Mayiladuthurai, Mayiladuthurai to Thiruvarur. So இந்த மாதிரி ரேக் ஷேரிங் முறைகளை தான் இப்போ மாற்றுறாங்க. அதனால் இனிமேட்டு இந்த ரயில் மதியம் விழுப்புரத்துலேருந்து ரெண்டரை நு ரெண்டு முப்பதுக்கு புறப்படுற ரயில் மெமு ரயில்களாக இயக்கப்படுகிற என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களால் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.